மதுரையிலேருந்து மலர்கொடி மசாலா தயாரிப்பாளர் s. பத்மா பேசுகிறேன். நம்ம மட்டனுக்கு வறுத்து பொடி அரவைக்கு கொடுத்துருந்தோம். இப்போ பொடி ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், பொடி மட்டன் பொடி கலராக இருக்குது, நல்லா மணமாக இருக்குது. நம்ம மட்டன் பொடியில் நம்ம பாக்கெட் போடுறோம், அட்டையாக போடுறோம். லூஸில் கேட்குறவங்களுக்கும் நம்ம லூஸில் கொடுக்குறோம். இப்போ நம்ம மட்டன் பொடியை வச்சு நம்ம மட்டன் குழம்பு கிரேவி எப்படி தயார் பண்ணுறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், அடுப்பு பற்ற வச்சாச்சு. இப்போ நம்ம மட்டன் கிரேவி பண்ணுறோம். மட்டன் கிரேவி தான் நம்ம தயார் பண்ணுறது. குழம்பாவும் நம்ம வைக்கலாம். இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிருக்கோம். எண்ணெய் காயுது. நம்ம மட்டன் பொடி வந்து விவரம் தெரியாதவங்க, புது தம்பதிகள், சமையல் தெரியாது அப்படின்னு நினச்சாங்கன்னா நம்ம மட்டன் பொடி வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா உடனே மட்டனை வேக வச்சு நம்ம பொடியை மட்டும் போட்டு சமைச்சா போதும். நம்ம எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம இலை இதுகளை போடுறோம். இலை போடுறோம். இப்போ வெங்காயம் போடுறோம். இப்போ வெங்காயம் போடுறோம். நம்ம இதில் கறியை நம்ம முக்கால் பதத்துக்கு வேக வச்சு ரெடியாக வச்சுருக்கோம். கறி வேக வச்சு இருக்கு. நம்ம இப்போ வெங்காயம் போட்டுருக்கோம். அடுத்து நம்ம தக்காளி போடுறோம். தக்காளி போடுறோம். நம்ம மட்டன் பொடி வந்து எப்படின்னா குழம்பாவும் பயன்படுத்தலாம். குழம்புனா கிரேவினா நம்ம வந்து மட்டன் மட்டும் நம்ம மசாலா பொடி மட்டும் போட்டு திக்கா வச்சா நம்ம கிரேவி அது சப்பாத்தி பூரிக்கு சாப்பிட்டுக்கலாம். கொஞ்சம் அதில் தேங்காய் ஆட் பண்ணி நம்ம சமைச்சா குழம்புக்கு கொஞ்சம் நபர்கள் அதிகமாக இருக்கும்போது கொஞ்சம் கூடுதலாக குழம்பு வேணும் அப்படின்னா நம்ம தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்க்கும்போது கூடுதலாக குழம்பு இருக்கும். இப்போ தக்காளி வந்துட்டு நல்லா வதங்கிடுச்சு தக்காளி.
நம்ம பொடியில் வந்து அனைத்தும் பொருளும் இருக்குது. அதனால் நம்ம வந்து வேற எதையுமே நம்ம அரைக்க வேணாம். இந்த பொடி மட்டுமே போட்டு குழம்பு வச்சா குழம்பு நல்லா இருக்கும், மட்டன் நல்லா இருக்கும். நம்ம மட்டன் பொடியை வந்து பாண்டி கோயிலில் கிடா வெட்டுக்கு நம்ம பொடியை வாங்கிட்டு போகிறாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்குது. சாப்பிட்டு வந்து நல்லா இருக்குன்றாங்க, உங்கள் பொடி நல்லா இருக்கு அப்படின்றாங்க. இப்போ நம்ம கொஞ்சம் கருவேப்பிலை சேர்க்குறோம். கருவேப்பிலை சேர்க்குறோம். கருவேப்பிலை சேர்த்தாச்சு. இப்போ நம்ம சாதத்துக்குன்னு அந்த குழம்பு தயார் பண்ணும்போது நம்ம கொஞ்சம் தேங்காய் சேர்க்குறோம். தேங்காய் மட்டும்தான் அரைச்சிருக்கோம். இஞ்சி பூண்டு எல்லாமே நம்ம வந்து பொடியிலே இருக்குது. அதனால நம்ம அதை அரைக்கணும்னு இல்லை. இஞ்சி பூண்டு, நடக்கலை பருப்பு, முந்திரி பருப்பு, கடலை, பொரி கடலை எல்லாமே நம்ம அதில் சேர்த்துருக்கோம். அதனால வேற எதுவும் தேவையில்லை. இந்த பொடியிலே மட்டன் சுக்கா மாதிரி சேர்க்கலாம். அதில் நம்ம வந்து பெப்பர் மட்டும் கொஞ்சம் அதிகமாக போட்டால், வேக வச்சு எடுத்துட்டு பெப்பர் மட்டும் போட்டால் சுக்கா மாதிரி ரெடி பண்ணலாம். இப்போ தேங்காயும் லேசாக வதக்குறோம். இப்போ நம்ம தேங்காய் வதக்கிட்டோம். தேங்காய் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம மட்டன் பொடியை அதில் போடுறோம். 1/2 கிலோ மட்டனுக்கு 20 கிராம் பொடி சேர்த்தா போதும். நம்ம அப்படி தான் பேக் பண்ணியிருக்கோம். பொடி இதாகிடுச்சு, பொடி வதங்கிருச்சு. நம்ம மட்டன் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம். அதை நம்ம அப்படியே சேர்க்குறோம். பாருங்க, நல்ல கலராகவும் நல்ல மணமாகவும் இருக்குது. நம்ம தேவையான உப்பு சேர்த்து அதை கொஞ்ச நேரம் கொதிக்க விடுறோம். 5 நிமிஷம் கொதிச்சா போதும். தேவையான உப்பு. ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ நம்ம திறக்கிறோம். இப்போ பாருங்க, குழம்பு கலரை பாருங்க, எண்ணெய் நல்லா திரிஞ்சு வந்துருச்சு. அப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இறக்குறதுக்கு 2 நிமிஷத்துக்கு முன்னால் நம்ம மல்லி இலையை போடுறோம்.
மல்லி இலையை போடுறோம். இப்போ நம்ம குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக அந்த இதை நீங்கள் சாப்பிட்டு பார்த்து குழம்ப பார்க்கையிலேயே சாப்பிடணும் போல் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் சாப்பிட்டு பார்த்து இந்த பொடியை நீங்கள் வேணும்னு கேட்பீங்க. கண்டிப்பாக பாருங்கள். இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு, நல்லா மணக்குது. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆன் அமர்த்துறோம். இப்போ நம்ம வந்து சாதம் ரெடியாக இருக்குது. நம்ம சாதத்தில் போட்டு சாப்பிட்றோம். பாருங்கள், நல்லா இருக்குது, வாடை மணமாக இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக மட்டன் பொடி உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கீழ்கண்ட நம்பருக்கு எங்களுக்கு ஃபோன் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக்.